வவுனியா வடக்கில் தொடர்ச்சியாக நில ஆக்கிரமிப்பு சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவத்தின் ஒரு அடுத்த கட்டமாக ஊற்றுக்குளத்துக்கு, அதாவது வவுனியா வடக்கு பிரதேச பிரிவில் இருக்கின்ற மிக தமிழர்களுடைய எல்லை கிராமங்கள் ஒன்றான ஊற்றுக்குளத்துக்கு அடுத்தபடியாக இருக்கிற திருவேற்றகுளம் தற்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களிடமிருந்து அது பறித்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு தொடர்ச்சியாக சில அரசியல்வாதிகளுடைய வழிகாட்டலின் பேரில் சில மிக முக்கியமான போக்கோஸை சேர்ந்த சில முக்கிய அரசியல்வாதிகளுடைய தலைமையில் இந்த இடங்கள் நாளுக்கு நாள் வந்து கனரக டோசர் வாகனங்கள் கொண்டு இடிக்கப்பட்டு பல நூறு ஏக்கர், நான் நினைக்கிறேன் ஒரு 500-600 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் தற்பொழுது இடிக்கப்பட்டிருக்கிறது. இது முற்றுமுழுதாக தமிழ் மக்களுடைய சொந்த நிலங்கள். ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு இந்த பகுதியிலே வயல் செய்வதற்காக வருகின்ற எங்களுடைய தமிழ் மக்கள் மீது நெடுங்கேணியை சேர்ந்த வன இலாகா திணைக்களத்தினர் அவர்கள் மீது வழக்குகள் பதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது கூட இந்த சிங்கள மக்கள், இந்த மஹிந்த, குறிப்பாக இந்த அரசியல்வாதிகளுடைய தலையீட்டின் காரணமாக இங்கு காணிகள் துப்புரவாக்கி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வழக்கு போய் கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய காணிகள் கூட இன்றைக்கு இல்லாமல் போயிட்டது. அந்த காணிகள் எல்லாமே அவர்கள் கபலீகரம் செய்து அவர்களுடைய வயல் நிலங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த வயல் நிலங்களை கேட்கின்ற பொழுது கூட இங்கு வரவேணாம் என்று இராணுவத்தாரும் புலனாய்வாளர்களும் அச்சுறுத்தப்பட்டு அவர்கள் திருப்பி எங்களுடைய சொந்த ஊர்களுக்கு அனுப்புகின்ற நிலைமை கூட அண்மை காலங்களில் இடம்பெற்றிருந்தது. அதனால் இங்கு இருக்கிற இந்த இடங்களுக்கு சொந்தமாக இருக்கிற தமிழ் மக்கள் கூட இந்த இடங்களுக்கு வருவதற்கு மிகவும் பயப்படுகிறார்கள். காரணம் இராணுவத்தினுடைய அச்சுறுத்தல், அது மட்டுமல்லாமல் சிங்கள மக்களுடைய அச்சுறுத்தல் காரணமாக வருவது என்பது மிகவும் குறைவாக இருக்கின்றபடியால் தான் நாங்கள் இந்த பிரச்சனையை வெளி இடங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இன்றைய தினம் நாங்கள் ஒரு கள விஜயமாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்க்கின்ற பொழுது மிகவும் மனவேதனையான விடயமா இருக்கிற என்னென்னா, நாங்கள் குறிப்பாக எங்களோட ஊரில் கூட ஒரு சின்ன தடி வெட்டினாலே வன இலாகா திணைக்களம் ஓடி வந்து வழக்கு போட்டு பல லட்சம் பல ஆயிரம் ரூபாய் வழக்கு பணம் கட்டுகின்ற நிலை இருந்தும் கூட, ஆனால் இங்கே வந்து எத்தனையோ ஏக்கர் நிலங்கள், எத்தனையோ பாரிய மரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதே அவர்கள் கண்ணு கூட எடுத்துக்கொள்கிறார்கள் இல்லை. ஆகவே உரிய தரப்பு தலையிட்டு உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இது பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களுடைய இந்த நிலமானது உரிய தமிழ் மக்களிடம் மீண்டும் ஒப்படைப்பதற்கு அனைவரும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை எங்களது கோரிக்கையாக இருக்கிறது.
இப்ப என்ன செய்ய போறாங்க?
இவங்க தவிர இன்னும் வேறு இடத்துல காணி வாங்கி போயிட்டு
சரியான பட்டிக்கிறாங்க.
அங்க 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 அவங்க எல்லாம் ஒன்று சர்டிஃபிகேட் லெட்டரும் கொடுத்தாங்க. உங்களுக்கு ஒரு கொப்பி.
இதுக்குள்ள ஏன் போறீங்க? உங்களை போவோம்.
அங்கங்க வரும்.